கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். எபேசியர் 2ஆம் அதிகாரம் அதன் முதல் வசனம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல மரித்தவர்களாய் காணப்பட்டோம். எதனால மரித்தவர்களாய் காணப்பட்டோம்னா, நம்ம வாழ்க்கையில அக்கிரமங்களும் பாவங்களும் பெருகி இருந்தது. தேவனுக்கு விரோதமான காரியங்களை நிறைய செய்து நம்ம எப்படி காணப்பட்டிருந்தோம் அப்படின்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில மரித்தவர்களாக காணப்பட்டிருந்தோம். ஆனா இப்போ தேவன் என்ன பண்றாராம், நம்மை உயிர்ப்பிக்கிறாராம். அது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சுபாவமாகவே இந்த பாவம் செய்கிற தன்மை நமக்குள்ள இருக்கிறதுனால நம்முடைய சரீரம் எப்படி இருக்கான், செத்த மரித்து போன ஒரு சரீரத்தை போல இருக்கான். அந்த மரித்து போன சரீரத்தால் என்ன செய்ய முடியாது அப்படின்னா, தேவனை பிரியப்படுத்த முடியாது, தேவனை கனப்படுத்த முடியாது. ஆகையால அதோடைய பின் விளைவு என்ன தெரியுங்களா? நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு, நம்ம எப்படி இருந்தோமா, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக இருந்தோமா. அந்த கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்துல எது கிரியை செய்யுதுன்னு சொல்லி பார்க்கிறோம், ஆகாயத்து அதிகார பிரபு கிரியை செய்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். பாருங்க, இந்த வான மண்டலங்கள்ல கிரியை செய்கிறதான அந்த துரைத்தனங்கள் அதிகாரங்களை குறித்து நம்ம இதே எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இப்போ பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, யாரிடத்துல இந்த ஆவிகள் கிரியை செய்யுமா, கீழ்ப்படியாத பிள்ளைகளிடத்துல இந்த ஆவிகள் கிரியை செய்யுமா. யாரெல்லாம் வேத வசனத்துக்கு கீழ்ப்படியாம அக்கிரமங்களுக்குள்ளேயும் பாவங்களுக்குள்ளேயும் தங்கள் வாழ்க்கையை விற்று போட்டுக்கொண்டே இருக்கிறாங்களோ, அதாவது நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி இதே அக்கிரமம், இதே பாவம், இதே கீழ்ப்படியாம நமக்குள்ள இருந்தது. ஆனா கிறிஸ்து என்ன பண்ணிட்டாருன்னா, அவைகளில் இருந்து தான் நம்மை உயிரோடு எழுப்பிட்டார் அப்படின்னு சொல்லி இங்க வாசிக்கிறோம். அப்படி நம்மளை எழுப்பின பின்பும் மறுபடியும் அதே பழைய வாழ்க்கை நமக்குள்ள தொடருமானால், அதே கீழ்ப்படியாமை, அதே அக்கிரமம், அதே பாவம் தொடருமானா, இங்க வேதம் என்ன சொல்லுகிறது, அந்த கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்துல ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய அந்த ஆவி கிரியை செய்யுமா. அப்ப பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோம், நான் சர்ச்சுக்கு போறேன், நான் தேவனை தேடுறேன், நான் கர்த்தருக்காக காணிக்கைகளை கொடுக்குறேன், தசமபாகம் கொடுக்குறேன், நான் நல்லா ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனாலும் கூட என்னுடைய வாழ்க்கையில ஏன் இந்த மாதிரி போராட்டங்கள் நான் இன்னும் பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சில சமயங்களில் நமக்குள்ள கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடும். அந்த கீழ்ப்படியாமை நிமித்தம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகாயத்து அதிகார பிரபுக்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் கிரியை செய்து கொண்டிருக்கோம். அதோடைய விளைவாக நம்ம கர்த்தருக்காக எழும்புவோம், விழுவோம், எழும்புவோம், விழுவோம், இப்படியே இருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா இந்த கிரியைகள்லாம் இருக்கிறது தான். அப்போது இவைகளையெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்குள்ள என்ன உண்டாகணும்? கீழ்ப்படிதல் உண்டாகணும். பாருங்க, இதை நம்மளால் தானாக செய்ய முடியாதான். நம்ம இயல்பாக நம்ம சுபாவமாக நம்மளால் கீழ்ப்படியவே முடியாது. ஏன் அப்படின்னா எப்பொழுது ஆதாம் ஏவாள் தவறி அவங்க வாழ்க்கையில் மனுக்குலத்திற்குள்ள பாவத்தை கொண்டு வந்தாங்களோ அப்பொழுது பார்த்தீங்கன்னா பாவம் என்பது மனித குலத்தினுடைய சுபாவமாக மாறிவிட்டதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இந்த பாவ சுபாவத்திலிருந்து ஒரு மனிதன் விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் அவன் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உதவி இல்லாமல் விடுதலையாகவே முடியாது. நீங்கள் அதை தான் வாசிக்க முடியும் இதே எபேசியர் 2ஆம் அதிகாரத்தினுடைய 5ஆம் வசனத்துல. அதுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன், அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்ப பாருங்க, நம்ம மரித்து தான் போயிருந்தோம். நம்ம பாவத்துல, அக்கிரமத்துல, கீழ்ப்படியாமையில, இந்த ஆகாயத்து அதிகார பிரபுவின் கிரியைகளால நம்ம வாழ்க்கையே சேதப்பட்டு மரித்து போய் கடவுளுக்கு பிரியம் இல்லாம தான் நம்ம இருந்தோம். ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் நம்ம மேல வச்ச இரக்கத்தின் நிமித்தம், நம்ம மேல வச்ச கிருபை நிமித்தம் என்ன பண்றாராம், கிறிஸ்துவுடனே கூட நம்மை உயிர்ப்பிக்கிறாராம். அந்த பாவ சரீரத்திலிருந்து, பாவ சுபாவங்கள்லேருந்து, பாவம் செய்யணும், அக்கிரமமா வாழணுன்ற எண்ணங்களிலிருந்து அவர் நம்மை விடுதலையாக்குகிறாராம். கீழ்ப்படியாமை என்கிற சுபாவத்திலிருந்து நம்மை அவர் என்ன செய்கிறாராம், விடுதலையாக்குகிறாராம். அப்ப இது யாரால மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் சாத்தியம். நம்ம யாரெல்லாம் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில இவைகளையெல்லாம் ஜெயித்தார் என்று நம்புகிறோமோ அவர்களுக்கு மாத்திரம்தான் இது சாத்தியமாகும். ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்படாத, தேவனை அறியாத ஜனங்களா இதை கேட்டுக்கொண்டிருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். உங்க வாழ்க்கையில நிறைய குற்ற உணர்வு உங்களுக்கு இருக்கலாம். ஐயோ, நிறைய பாவம் நான் செய்யற மாதிரி இருக்கு, நான் வாழற வாழ்க்கை எனக்கே அருவருப்பா இருக்கு, எனக்கு தெரியுது தப்புன்னு, ஆனா என்னால விடுதலை ஆக முடியல அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா உங்களுக்கான ஒரு தேவ ஆலோசனை என்ன அப்படின்னா, நீங்க இயேசு கிறிஸ்து கிட்ட உதவி கேளுங்க. நிச்சயமாய் அந்த இயேசு கிறிஸ்து உங்க அக்கிரமங்கள்ல இருந்து, உங்க பாவ உணர்வுகள்ல இருந்து உங்களை விடுதலையாக்கி அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நேராக உங்களை அழகாய் நடத்துவார். நீங்க விடுதலை ஆயிட்டீங்க அப்படின்னா நீங்க இயேசுக்குள்ள இருக்கும்பொழுது உங்களுக்கு புரியும், நீங்க வாழற வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு நோக்கம் இல்லாம ஓடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கையை போல உங்களுக்கு உங்க வாழ்க்கை இருக்காது. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு நோக்கம் இருக்கிறதையும், நீங்க வாழற வாழ்க்கை உங்களுக்கே திருப்தியா இருக்கிறதையும் நீங்க உணர ஆரம்பிப்பீங்க பாருங்களேன். ஒருவேளை தேவனை அறிந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து திருவிருந்தில் கூட பங்கு பெற்று சில சமயங்களில் ஊழியங்களை கூட செய்து கொண்டிருந்தும் சிலருக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னா இந்த அக்கிரமங்களும் பாவ சுபாவங்களும் கீழ்ப்படியாமையும் இருக்கும் பாருங்களேன். அப்படிப்பட்ட நபர்களுக்கு என்ன ஆலோசனை அப்படின்னா, நம்ம இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம இருதயத்தை கடினப்படுத்தாம ஆண்டவரத்துல உதவி கேட்கணும். ஆண்டவரே, நான் அந்த ரட்சிப்பின் வாசனையை பெற்றும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றும் உங்கள் சமூகத்தில் நின்றும் கூட இன்னும் எனக்குள்ள இந்த அக்கிரமம் பலன் செய்கிறதே, இன்னும் இந்த பாவம் எனக்குள்ள பலன் செய்கிறதே, என்னை விடுதலை ஆக்குங்கன்னு சொல்லி நம்ம கேட்கணும் பாருங்களேன். அதாவது நம்ம கேட்டோம் அப்படின்னா நமக்காக அதை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறாராம். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. விடுதலை பெறணும்னு சொல்லி நம்ம விரும்பினா தான் நம்ம விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த 38 வருஷம் வியாதியா இருந்த அந்த மனிதனை பெதஸ்தா குளத்துல போய் சந்திக்கிற காரியத்தை நீங்க வாசிக்க முடியும் யோவான் 5ஆம் அதிகாரத்துல. அங்க இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, அவனை பார்த்து சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு அவனை கேட்கிறார். ஏன் கேட்கிறார் அப்படின்னா, அவன் விடுதலை பெற சம்மதியாமல் அவனுக்கு விடுதலை எப்படி ஆண்டு கொடுக்க முடியும்? அவன் விரும்பணும், அவன் விரும்பினாதான் அந்த விடுதலை கிடைக்கும். அதே போல தாங்க நம்ம வாழ்க்கையில கூட இந்த அக்கிரமம் எனக்கு வேண்டாம், இந்த பாவம் எனக்கு வேண்டாம், இந்த கீழ்ப்படியாமை எனக்கு வேண்டாம், இந்த ஆகாயத்து அதிகார பிரபுவின் கிரியைகள், இந்த வானமண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் கிரியைகள்லாம் என் குடும்பத்துல என் வாழ்க்கையில வேண்டான்னு நீங்க தீர்மானம் பண்ணாதான் உங்களால் அது வந்து விடுதலையே ஆக முடியும். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட கூட பேசியிருக்கிறார். எனவே இந்த வார்த்தைகளுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்க போகிறோம். ஆண்டவரே அப்பா, எங்கள் வாழ்க்கையில் இந்த அக்கிரமங்கள், இந்த பாவங்கள், இந்த கீழ்ப்படியாமை இவைகள் உண்டாகாதபடி கர்த்தர் எங்களை காத்து கொள்ளுங்க. உங்களுக்கு பிரியமான வாழ்க்கை நாங்கள் வாழ எனக்கு உதவி செய்ய நம்ம கேட்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னைக்கு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே, எங்கள் அக்கிரமங்கள்லேருந்து, எங்கள் பாவங்கள்லேருந்து, எங்கள் கீழ்ப்படியாமையிலேருந்து நிச்சயமாக எங்களால் விடுதலையாக முடியும். கிறிஸ்து எங்களை அப்படி உயிரோடு எழுப்புவீங்க, மறுபடியுமா பிதாவுக்கு பிரியமாக எங்களை மாற்றுவேன்னு எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்கப்பா. இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரமாக பெற்றுக்கொண்டு இந்த நாளில் எங்கள் ஓட்டத்தை துவங்குகிறோம். எங்கள் தேவன் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.